கான்ஸ்டபிள், பாடிக்கு மரத்துக்குள்ள டிஸ்டன்ஸை அளவிடுங்க. போட்டோகிராபர், பாடி பொசிஷனை ஸ்டில் எடுங்க. ஒரு தடயத்தையும் மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் கரெக்டா பாருங்க. ஓகே? ஆ,
யார் இந்த பணத்தை முதல்ல பார்த்தது?
இந்த சந்தோஷ் தான் பார்த்தான்.
நீ எப்ப பார்த்த?
பிரமோத் சிக்ஸர் அடிச்சா பந்து புதர்ல விழுந்தது, எடுக்க போனப்ப பார்த்தேன்.
ஓஹோ,
பத்திரிக்காரங்களா வந்துட்டீங்களா? கழுகுக்கு மூக்குல வைக்கிற மாதிரி நாட்டுல நல்லது கெட்டு நடந்தா உங்களுக்கு வேத்துருமே. பையனை கேள்வி கேட்காதீங்க, சும்மா இருங்க.
பையன் என்ன போலீஸ் டிபார்ட்மெண்டா? அவனை கேள்வி கேட்டா உங்களுக்கு கோவம் வருது.
தொந்தரவு பண்ணாதீங்கம்மா, எங்களை கொஞ்சம் வேலை பார்க்க விடுங்க. உடம்புல நகையெல்லாம் அப்படியே இருக்கு.
அப்போ இது திருட்டுக்காக செஞ்ச கொலை இல்ல?
அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக முகத்தை நல்லா செதைச்சிருக்காங்க.
அப்ப இது ஸ்டவ் அடிச்ச கேஸும் இல்ல.
கழுத்துல தாலி இல்ல.
அப்ப இது வரதட்சணை கேஸும் இல்ல.
வர அக்கம் பக்கத்திலயோ கையிலயோ லெட்டர் எதுவும் இல்ல.
அப்ப இது காதல் தோல்வியினால ஏற்பட்ட தற்கொலையும் இல்ல.
அப்படின்னா என்னன்னு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க, எங்களுக்கு வேலை இருக்காது.
சார் பிளீஸ் கோச்சுக்காதீங்க சார். அப்ப இந்த கொலை எப்படி நடந்திருக்கும்?
இத கொலைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
முகம் பாதி செதஞ்சிருக்கு, பாடி அடிபட்டிருக்கு, இது கொலை இல்லாம வேற என்ன சார்?
விபத்தா கூட இருக்கலாம் இல்லையா?
விபத்தா இருந்தா பாடி எப்படி புதருக்குள்ள மறைஞ்சிருக்கும்?
Correct correct.
என்னையா கரெக்ட்? பயந்து கொண்டாந்து போட்டுருக்கலாம் இல்லையா?
அப்ப இது கொலையா விபத்தா?
கொலையா விபத்தா அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்ப தயவு செஞ்சு நீங்க போயிட்டு வரீங்களா?
நான் போறேன் சார்.
அம்மா கரெக்டா நோட் பண்ண.
Excuse me sir. Sir கோச்சுக்காதீங்க. யார் இந்த பொண்ணு?
ஐயோ அம்மா, இந்த பொண்ணு யாருங்கிறது விசாரணைக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும்.
விசாரணைங்கிறது நாளா மாசமா வருஷமா?
என்ன கிண்டல் பண்றீங்களா?
சார், சாதாரணமானவங்க சம்மந்தப்பட்டிருந்தா கேஸ ஒரு நாள்ல கண்டுபிடிக்க முடியும். முக்கியமானவங்க சம்மந்தப்பட்டிருந்தா கேஸ கண்டுபிடிக்க மாசங்கள் ஆயிடும். முக்கியமானவங்களே கொலை பண்ணிருந்தா கேஸ வருஷ கணக்குல கெட்டப்ல போட்டுருவீங்க. அதனாலதான் நாளா மாசமா வருஷமான்னு கேக்குறேன். பை the by, இந்த கே
அம்மாடி, இந்த கேஸை பத்தின எல்லா விவரங்களும் எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பத்திரிகைக்கு நாங்களே அனுப்பி வைக்கிறோம். போயிட்டு வாங்க. கான்ஸ்டபிள் ஆம்புலன்ஸ் புறப்பட்டாச்சான்னு கேளுங்க.
சார், yes sir.
என்னையா இது, பேப்பர் கிடைக்காத நேரத்துல இந்த மாதிரி செய்றீங்க? பார்த்து செய்யுங்கய்யா.
சரிங்கய்யா.
எடிட்டர் சார் வணக்கம் சார்.
வாமா, என்ன செய்தி?
ஒரு பொண்ணோட கொலை சம்பந்தப்பட்ட செய்தி. இதை இன்னைக்கு ஷீலியே போடணும்.
போட்டுடலாம்.
இளம் பெண் படுகொலை. சென்னை, பிப்ரவரி எட்டு. படத்தில் உள்ள பெண் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை கார்ப்பரேஷன் விளையாட்டு மைதானத்தில் மாணவர்கள் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருக்கும் போது புதர் மறைவில் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் கிடந்த பெண்ணின் பிணத்தை கண்டுபிடித்தனர். தகவல் அறிந்த போலீசார் ஸ்தலத்துக்கு சென்று பிரேதத்தை கைப்பற்றினார்கள். பிரேத பரிசோதனையில் இந்த பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. போலீசார் தீவிர புலன் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
குற்றால காற்று வற்றாத ஊற்று என்னாடும் என் பாட்டு. கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு. தாளங்கள் அதன் கோலங்கள் வர்ணஜாலங்கள் வடிக்கும். ராகங்கள் குளிர் மேகங்கள் எனதாகங்கள் தணிக்கும். குற்றால காற்று வற்றாத ஊற்று என்னாலும் என் பாட்டு. கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு.
அழகு அங்கம் கலையரங்கம் விழிவழங்கும் கவியரங்கம்.
பாரெங்கும் ஊரெங்கும் வேறெங்கும் யாரெங்கும் பார்க்காத பொன்னோவியம்.
கை கொண்டு கால் கொண்டு நூலாடை மேல் கொண்டு கூத்தாடும் பெண்ணோவியம்.
இருட்டினில் இருக்கும் விளக்கென சிரிக்கும் இவளிடம் இருக்கும் இலக்கியம் பிறக்கும்.
குற்றால காற்று வற்றாத ஊற்று என்னாலும் என் பாட்டு. கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு. தாளங்கள் அதன் கோலங்கள் வர்ண ஜாலங்கள் வடிக்கும். ராகங்கள் குளிர் மேகங்கள் என தாகங்கள் தணிக்கும்.
காற்று வற்றாத ஊற்று என்னாலும் என் பாட்டு. கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு.
இளமை பொங்கும் இதயமெங்கும் புதிய எண்ணம் புதிய வண்ணம்.
ஆடல்கள் பாடல்கள் ஆனந்த தேடல்கள் அன்றாடம் ஓராயிரம்.
காட்டாறு போலெங்கள் பாட்டாறு பாய்கின்ற உள்ளங்கள் நூறாயிரம்.
ரசித்திடும் மனத்தில் வசித்திட நினைக்கும் அழகியின் வனப்பு அபிநயம் பிடிக்கும்.
குற்றால காற்று வற்றாத ஊற்று என்னாலும் என் பாட்டு.
கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு.
தாளங்கள் அதன் கோலங்கள் வர்ண ஜாலங்கள் படிக்கும் தரத்தகுதகுதி.
ராகங்கள் குளிர் மேகங்கள் என தாகங்கள் தணிக்கும்.
குற்றால காற்று வற்றாத ஊற்று என்னாலும் என் பாட்டு.
கச்சேரி கேட்டு கும்மாளம் போட்டு வாயார பாராட்டு.
எஸ், உன் படிப்பையும் தகுதியும் பார்க்கும்போது யாருடைய சிபாரிசும் இல்லாம உன் திறமையினால இந்த இன்ஸ்பெக்டர் வேலையில சேர்ந்திருக்கேன்னு நினைக்கிறேன். உன்ன மாதிரி துடிப்புள்ள இளைஞனுக்கு நான் அதிகாரியா இருக்க போறதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். லோக்கிய, ஒரு கிளார்க்காவோ ஆபீசராவோ இருந்தா எட்டு மணி நேரம் வேலை. நம்மள மாதிரி போலீஸ்காரங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை. நீ உன் பேரை காப்பாத்திக்கிறதோட இந்த டிபார்ட்மெண்ட் பேரை காப்பாத்தணும். எப்படி யூனிஃபார்மை தூய்மையா போட்டுக்கிறோமோ அதே மாதிரி கரைபடாத கைகளோட தூய்மையா இருக்கணும். சல்யூட் அடிக்கும் போது எப்படி நிமிந்து நின்று சல்யூட் அடிக்கிறோமோ அதே மாதிரி எப்பவும் நிமிந்து நிக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் தலை வணங்க கூடாது. Wish you all the best.
Thank you sir.
கந்தா வருக, கடம்பா வருக, வாசவன் மருகா வருக வருக, நேசக்குறமகள் நினைவோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. ஓம் ஓம்.
முருகர் கூட சீக்கிரம் வந்துடுவார் போல இருக்கு. இந்த பால்ல கொதி சீக்கிரம் வரமாட்டேங்குது. கொதிச்சிடுச்சு, காப்பிய பண்ணிட வேண்டியதுதான். என்ன கப்பு சிவப்பா இருக்கு? ஐயோ, இங்க இருக்கா? சில நேரத்துல நான் இப்படிதான் மாத்தி மாத்தி வச்சிடுறேன். நீரிடும் வேலை மன்னித்தம் வருக. பார்வதி, பாருக்குட்டி, கண்ணை திறந்து பாருக்குட்டி. பரந்த விழிகள் பன்னிரண்டு இலங்க சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
பெட்ரூம்க்கு எதுக்குங்க வேலவனை கூப்பிடுறீங்க?
அரோகர. ஐயோ, காலையில எழுந்து குளிச்சு முழுகி கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு வரேன். என் கன்னத்தை எச்சி படுத்திட்டியே.
பரவாயில்ல, இன்னொரு தடவை குளிங்க.
குளிக்கிறத பத்தி நீ சொல்றியா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாம்மா குளிக்க முடியுது. நாட்டுல அவ்வளவு தண்ணி பஞ்சம். ஆரோகரா ஆறுமுகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ராத்திரியில பகலெல்லாம் வேலை செஞ்சா களைப்புங்கிறீங்க, பகல்ல பக்தி சுத்தங்கிறீங்க. நீங்க எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
உத்தியோகத்துக்கு போற உனக்கு பொண்டாட்டி மாதிரி வீட்டுல இருந்து பணிவிட செய்யதான். காஃபி இந்தாம்மா குடிங்க. காபி நல்லா இருக்கா?
காஃபி நல்லா இருக்கு, நீங்க நடந்துக்கிறது தான் நல்லா இல்ல. பரமசிவன் பார்வதிக்கு தன் சரீரத்துல பாதிய கொடுத்து அர்த்தநாரின்னு பேர் வாங்கினாரு. அந்த பேரு நீங்க வச்சுக்கிட்டு இந்த பார்வதிக்கு படுக்கையில கூட பாதி எடுத்து தரமாட்டேங்கிறீங்க.
பாதி என்ன முழுசாவே எடுத்துக்கோ. நான் மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன்.
ஐயோ, இதெல்லாம் என் தலை எழுத்து. உறவு விட்டு போக கூடாதுன்னு எங்க அப்பா என்ன உங்க தலையில கட்டிட்டு போயிட்டாரு. வயசு வித்தியாசம் பார்க்காம நானும் உங்களுக்கு கழுத்தை நீட்டிட்டேன். நீங்க புருஷனா லட்சணமா நடந்துக்கவே மாட்டேங்கிறீங்களே.
காலையில இருந்து காஃபி போடுறதுல இருந்து ராத்திரி பெட்டு தட்டி போடுற வரைக்கும் நான் தானே உனக்கு ஈடு கொடுக்குறேன்.
ஒண்ணுல ஈடு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
அது என்னம்மா ஈடு?
ஐயோ
ஐயோல நான் ஈடு கொடுக்க முடியாதுமா.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உங்க கழுத்தை நெரிச்சு.
ஏம்மா உனக்கு என் மேல என்னம்மா கோவம்?
கோவம் இல்லைங்க, தாபம்.
ஆபீஸ் நேரமாச்சு. இந்தா துண்டு. பாத்ரூம்ல குண்டாம் ஃபுல்லா தண்ணி வச்சிருக்கேன். பக்கத்துல ரின் சோப் இருக்கு. நல்லா கீறி சுரண்டி குளி. ஒரே வாடை. சத்தி வடிவேலுடன் தன்முகா உனக்கு குறையில் லொவ்வோ. குளிச்சு தொலை. நீ எல்லாம் ஈராக்ல இருக்க வேண்டியவ.